ஒரு அமைதியான கிராமத்தில் எளிமையான வாழ்க்கையை விரும்பும் ஒரு எலி வாழ்ந்தது. இயற்கையான உணவுகள், சுத்தமான காற்று இவை அவனுக்கு பரிபூரண மகிழ்ச்சி அளித்தன. ஒரு நாள் நகரத்தில் வசிக்கும் அவனது மச்சான் எலி வந்தது. ஸ்டைலாக உடையணிந்து நகர வாழ்க்கையின் சுகங்களைப் பற்றி சொல்ல ஆரம்பித்தது. கிராம எலிக்குத்தான் வாழும் வாழ்க்கை சின்னதாகவும் சலிப்பாகவும் தோன்றியது. நகரத்துக்கு போய் பார்க்க ஆசை வந்தது. இருவரும் ஒன்றாக நகரம் சென்றனர். அங்கே ஒரு பெரிய வீட்டில் பலவிதமான சீஸ், கேக், பிஸ்கட் உணவைக் கண்டதும் இரு எலிகளும் மகிழ்ச்சியுடன் நடனமாடினார்கள். அப்பொழுது ஒரு பூனை நுழைந்தது. இருவரும் அச்சத்தில் ஓடி சோபாவின் கீழ் ஒளிந்தனர். இந்த அனுபவம் கிராம எலிக்கு ஒரு பாடமாக இருந்தது. இந்த அபாயகரமான சொகுசு வாழ்க்கையை விட எளிய உணவுடன் அமைதியான வாழ்க்கையைத்தான் நான் விரும்புகிறேன் என்று சொல்லி கிராம எலி வீட்டுக்கு திரும்ப முடிவு செய்தது.